எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் லாஸ் பொடி தாங்க அரைச்சிருந்தேன். நானே வந்து டிக்டாக் பார்த்து தான் அரைச்சிருந்தேன். இந்த பொடி ரிசல்ட் நல்லா கொடுத்துருந்தா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன். பட் சீரியஸ்லி ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்துச்சு. நான் 1 வீக் வந்து இந்த வாட்டர் எடுத்துக்கிட்டேன். 1 வீக்கில் எனக்கு 2 கிலோ வந்து குறைஞ்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். 200 கிராம் ஓமம், கொஞ்சம் நிறையாவே அரைக்கிறதுனால நான் 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி 200 கிராம் கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். ஒரு 4லேருந்து 5 கிராம்பு எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி ஒரு 5 பட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி 2 ஸ்பூன் சீரகம், அப்புறம் 2 ஸ்பூன் சோம்பு, அது மாதிரி 2 ஸ்பூன் வெந்தயம். இதில் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, ஓமம், கருஞ்சீரகம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால், தேவையில்லாத பேட் கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையுமே குறைச்சிரும். உடம்புல தங்கியிருக்க தேவையில்லாத அழுக்கு இது எல்லாத்தையுமே வெளியில எடுத்துரும் இந்த கருஞ்சீரகமும் ஓமமும் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க அவங்களாமே இந்த பொடி குடித்தாங்கன்னா கண்டிப்பாக பீரியட் வந்து இர்ரெகுலர் பீரியட் கூட நார்மல் பீரியடாக மாறிடும். ஏன்னா கருஞ்சீரகம் வந்து இதில் நம்ம சேர்த்துருக்கோம்ல. சீரகம், சோம்பு, வெந்தயம் இது மூணும் பார்த்திங்கன்னா நல்ல செரிமான பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணிவிடும். ஸோ அதனால் இது எல்லாமே சேர்ந்து உடம்புல இருக்க இந்த தேவையில்லாத எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருது. ஸோ யூரின் நல்லா போகும் நம்ம இந்த தண்ணி குடிக்கிறதுனால. அடிக்கடி போயிட்டே இருப்போம். தண்ணியும் நிறைய கேட்கும் நம்ம பாடி. ஸோ வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பெரிய பேனில் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வறுக்கணும். உங்களுக்கே நல்லா இந்த ஓமத்தோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா வரும். கருஞ்சீரகம்லாம் நல்லா கிறிஸ்பி ஆகும். அப்படி ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் ஃபேன் கிட்ட வச்சு நல்லா காய வைங்க. அரைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து ரொம்ப பவுடர் மாதிரியும் அரைக்கக்கூடாது, கொர கொரனும் அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைக்கணும். நல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லா ஜில்லாப்பாக ஆனதுக்கப்புறம் ஒரு குட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஓப்பனாக வைக்கக்கூடாது. அரைச்சதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிடணும். நான் ஒரு 1 மந்த்துக்கு அரைச்சிக்கிட்டதுனால எனக்கு கொஞ்சம் நிறையாவே வந்துருந்தது. இப்போ புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சமாக அரைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ சுடு தண்ணி போட்டிருக்கேன் கெட்டிலில் தான். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் அந்த தண்ணி. இப்போ ஒரு கிளாஸில் அரை ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை போட்டுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து அந்த கிளாஸில் ஊற்றிட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பொடியோட அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அடியில் தங்குற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா ஆறி மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம குடிக்கணும். இதை மாதிரி நம்ம டெய்லியும் 2 டைம் குடிச்சிட்டு வந்தோம்னா சல்லுன்னு உடம்பு குறையுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு தான் உங்களுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்ததுன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ வெயிட் குறைஞ்சிது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.